கோதுமை வெஜ் கஞ்சி, Wheat Veg Kanji. செய்முறை: காய்கறிகளை வதக்குதல். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் அல்லது நெய் விட்டு சூடாக்கி வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து வதக்கவும். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கவும். தக்காளி சேர்த்தல். தக்காளி சேர்த்து மசியும் வரை வதக்கவும். பிறகு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்த்து நன்கு கிளறவும். காய்கறிகள் மற்றும் ரவை சேர்த்தல். நறுக்கிய காய்கறிகளை சேர்த்து சில நிமிடங்கள் வதக்கவும். கோதுமை ரவையை கழுவி சேர்க்கவும். வேக வைத்தல். தேவையான அளவு தண்ணீர், சுமார் மூன்று முதல் நான்கு வரை கப் மற்றும் உப்பு சேர்த்து நன்கு கலக்கவும். ரவை மற்றும் காய்கறிகள் வேகும் வரை மூடி வைத்து மிதமான தீயில் வேகவிடவும். தேங்காய் பால் விருப்பப்பட்டால் சோகஸ்மெலி கஞ்சி கெட்டியானதும் தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி வந்ததும் இறக்கவும். பரிமாறுதல். கடைசியில் கொத்தமல்லி தூவி சூடாக பரிமாறவும்.